அனைவருக்கும் வணக்கம். நாம் அகத்திய மாமுனிவர் அருளி செய்த ஞான காவியம் ஆயிரம் என்கிற ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். எண்ணற்ற சித்தர் பெருமக்களுடைய பாடல்களை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். நாம் பார்க்கக்கூடிய அனைத்து பாடற்பதிவுகளும் ஞானம் சார்ந்தவையாகவே இருக்கின்றன. காரணம் யாதென்றால், இந்த உலகிலே வாழ்ந்திருக்கக்கூடிய மனிதர்கள் எண்ணற்ற ஆசாபாசங்களை சுமந்தபடியாகவே பயணிக்கிறார்கள். பிறப்பு இறப்பு என்கிற இந்த சாகரத்திலே சிக்கியபடியாகவே அவர்களுடைய பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இதற்கு ஏதாவது முடிவு கிடைக்காதா, இதிலே நமக்கு ஒரு தீர்வு கிடைக்காதா என்கிற ஏக்கமும் அங்கலாய்ப்பும் பலருக்கும் இருக்கிறது. ஞானத்தை தேடக்கூடியவர்கள் என்னையெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை குறித்து சித்தர் பெருமக்களுடைய பாடல்கள் வாயிலாக நாம் அறிந்து கொள்கிறோம். நமக்கு முன்பதாக வாழ்ந்திருந்த மகத்தான ஆற்றலை பெற்ற சித்தர் பெருமக்களுடைய பாடல்களை வாசிக்கும் போது நமக்கு ஏற்படக்கூடிய வாசி சாதனம் குறித்தான ஐயங்களுக்கான தீர்வுகள் மிக மிக எளிதாக கிடைத்து விடுகின்றன. எல்லாவற்றையும் நான் நேரடியாக அனுபவித்து ஆராய்ந்து பார்த்து பட்டறிவு ஏற்பட்டதற்கு பிறகுதான் நம்புவேன் என்கிற நிலையிலே இருந்தால் இந்த உலகில் எதையுமே நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. நாம் உண்கிற உணவு நம்முடைய முன்னோர்கள் அரும்பாடுபட்டு கண்டுபிடித்தவை. எது உண்ணத்தக்கது, என்ன உண்ணத்தகாதது, எது நோய் தரத்தக்கது, எது நோயை தீர்க்க வல்லது என்பதை பற்றியெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் அறிந்து சொன்னார்கள். அதை நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன், அவற்றையெல்லாம் நான் ஆராய்ந்து பார்த்துத்தான் மேற்கொள்வேன் என்று கருதினால் நமக்கு உண்பதற்கு உணவோ பருகுவதற்கு நீரோ கூட கிடைக்காமல் போய்விடும். எனவே சித்தர் பெருமக்களுடைய பாடல்கள் நம்முடைய இந்த யோக பயணத்திற்கு ஒரு ஊன்றுகோலாக இருக்கும், கைவிளக்காக இருக்கும் என்பதிலே எவ்விதமான மாற்று கருத்தும் இல்லை. இன்றைய பதிவிற்கான பாடல்களை பார்க்கலாம். ஆச்சென்ற பராபரத்தை ஆர்தான் கண்டார், ஆயி திரோதாயியைத்தான் ஆர்தான் கண்டார், பாச்சென்ற பரமபதம் ஆர்தான் கண்டார், பஞ்சபூத மெஞ்ஞானம் ஆர்தான் கண்டார், வாச்சென்ற வஸ்துவைத்தான் ஆர்தான் கண்டார், வசனித்த மெஞ்ஞான கடல் ஆர் கண்டார், ஏச்சென்ற ஏகரூபம் எவர்தான் கண்டார், இயம்பினதோர் பசுபதி தன் பாசம் கண்டாரே. ஏகரூபம் பராபரம் என்பது ஒரே ஒரு உருவம்தான். அதை பற்றி சரியாக அறிந்திருக்க வேண்டும் என்றால் யோக சாதன பயிற்சியாளர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி அகத்தியர் சொல்லுகிறார். பராபரத்தை நேரடியாக யாராவது கண்டிருக்கிறார்களா என்றால் இல்லை என்கிற பதில் வருகிறது. ஏனென்றால் பராபரம் என்பது ஒரு வட்டத்திற்குள்ளே ஒழுங்கக்கூடிய ஒரு பொருள் அல்ல. அது ஒரு ஆற்றல், அது உணர்வு நிலை. அதை பற்றியதான ஆராய்ச்சிகளை இன்னமும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார் எம்பெருமான் ஈசன் என்றே சித்தர் மக்கள் மொழிகிறார்கள்.
திரோதாயி உலகமாயை. இந்த உலகமாயையை யார் கண்டிருக்கிறார்கள்? இன்று நடக்கக்கூடியவை நாளை நடக்குமா என்பதற்கு எந்த விதமான உத்தரவாதமும் இல்லை. இன்றைய இந்த பொழுது, இந்த நாள், இந்த வினாடி என்பது நிஜமாக இருக்கிறது. அடுத்த வினாடி, அடுத்த நாள் என்பதை பற்றி நம்மால் உறுதியாக சொல்ல முடியாது. எதுவும் நடக்கலாம், எப்படியும் மாறலாம். மேற்கு ஆசிய நாடுகளிலே தற்காலத்திலே போர் மேகம் சூழ்ந்திருக்கிறது. கொத்து குண்டுகளை வீசி பற்பல வகையிலே போர்களை தொடங்கிவிட்டார்கள். நேற்று இருந்த நிலை இன்று இல்லை. நேற்று கம்பீரமாக நின்ற கட்டிடங்கள் இன்று நொறுங்கி போய்விட்டன. எனவே இந்த வாழ்க்கையிலே ஏற்படக்கூடிய இவை எல்லாமே உலக மாயை என்கிற வட்டத்திற்குள்ளே வருகிறது. மாயா. நேற்று பார்த்தேன், வானுயர ஓங்கி நின்றிருந்த கட்டிடம் என்று வெறும் புழுதிக்காடாக மாறிப்போயிருக்கிறது என்பதாக அங்கிருக்கக்கூடிய மக்கள் வேதனை கொள்வதை பார்க்க முடிகிறது. இதுதான் திரோதாயி மாயை என்பது. நாம் நினைத்துக் கொண்டிருப்பதற்கு அப்பாற்பட்டு என்ன எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. யுத்தங்களை நடத்துபவர்கள் ஏன் இதை செய்கிறார்கள்? தங்களுடைய பெருமையை பறைசாற்றிக் கொள்வதற்காகவும் நிலைநாட்டிக் கொள்வதற்காகவும், தங்களை மீறி இந்த உலகில் யாருமே இருக்கக்கூடாது என்பதற்காகவும் வெகு சிலருடைய அற்ப குணங்கள் காரணமாகவே இது போன்ற போர்கள் நடைபெறுகின்றன. இதைத்தான் திரோதாயி மாயை என்று சித்தர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதை யாராலும் அறிந்துவிட முடியாது. ஏனென்றால் விஞ்ஞான ஆராய்ச்சியாளர்களும் கூட ஒரு மனிதன் இன்று என்ன செய்ய வேண்டும் என்பதை ஆகாயத்திலிருந்து ஏதோ ஒரு சக்தி கட்டளையாக கொடுத்து கொண்டிருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். இதை நன்கு அறிந்திருந்த நம்முடைய முன்னோர்கள் தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்று சொல்லியிருந்தார்கள். எல்லாம் ஈசன் செயல், நடப்பதெல்லாம் நாராயணன் செயல் என்று நம்புவது நம்மவருடைய வழக்கமாக இருக்கிறது. பரமபதத்தை யார் கண்டார்கள்? சிவனை வழிபடுபவர்கள் கைலாய மோட்சம் என்று சொல்லுவார்கள். விஷ்ணுவை வழிபடுபவர்கள் பரமபத மோட்சம் என்று சொல்லுவார்கள். அது பரமபதமாக இருக்கட்டும், கைலாய மோட்சமாக இருக்கட்டும், அல்லது பராபரத்தை தேடுவதாக இருக்கட்டும், யார் நேரடியாக பார்த்திருக்கிறார்கள்? அது ஒரு உணர்வு நிலை. இதிலிருந்து அடுத்த நிலைக்கு நகர்ந்திருக்கிறார்கள் அல்லாது முழுமையாக பராபரத்தை எவராலும் அறிந்துவிட முடியாது. ஆனால் பராபரமும் தானும் வேறல்ல என்பதை உணர்வுபூர்வமாக புரிந்து கொள்ள முடியும். பஞ்சபூத விஞ்ஞானத்தை யாராவது முழுமையாக அறிந்திருக்கிறார்களா? பஞ்சபூதங்கள் எவ்வாறு இணைகின்றன, எவ்வாறு பிரிகின்றன? இந்த பஞ்சபூதங்களை இயக்குவது யார்? பஞ்சபூதங்களின் சேர்க்கையாக அண்டங்கள் உருவாகின்றன, உயிர்க்குலங்கள் உருவாகின்றன, மறுபடியும் அவை கலைந்து போகின்றன. பஞ்சபூதங்களின் சேர்க்கையும் அல்லது நீக்கமும் என்பது நம்முடைய சக்திக்கு அப்பாற்பட்டு நடந்தபடியாகவே இருக்கிறது. இதை யார் அறிவார்கள் என்று அகத்தியர் கேட்கிறார். அது மட்டுமல்ல, வஸ்துவை வாச்சென்ற வஸ்து, வ என்பது காற்று, காற்றினால் உள்ளே நிகழக்கூடிய அந்த ஆற்றலை பற்றி யார் புரிந்திருக்கிறார்கள்? அதுவும் சந்தேகம்தான். மெய்ஞான கடலை யார் கண்டிருக்கிறார்கள்?
ஞானம் என்பது என்ன? சந்திரகளை சூரியகளை இரண்டும் சுழுமுனையிலே கலந்து அங்கே ஒரு ஒளிப்பிரவாகத்தை தரிசிக்கலாம். அந்த ஒளிப்பிரவாகத்தின் வெளிப்பாடாக ஞானம் என்பது பிறக்கும். இந்த ஞானம் என்பதனுடைய முழுமையான நீள அகலங்களை எவராலும் அறிந்து கொள்ள முடியாது. அப்படி அறிந்தவர்கள் யாருமே இல்லை. இதைத்தான் அகத்தியர் சொல்லுகிறார். ஞானம் என்பது ஒரு பெருங்கடல், மகா சமுத்திரம். அதனுடைய நீள அகலங்களை எவராலும் காண முடியாது என்பது அகத்தியருடைய கூற்றாக இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் எது காரணமாக இருக்கிறது? பதி, பசு, பாசம் என்கிற இந்த மூன்று வார்த்தைகள் தான் அடிப்படை காரணமாக இருக்கின்றன. பதி என்பது பராபரம் அல்லது சீவன் அல்லது ஆன்மா. பாசம் என்பது இந்த உலகமாயை, அதைத்தான் திரோதாயி என்று அகத்தியர் குறிப்பிடுகிறார். பசு என்பது நாம், நம்முடைய மனம். மனம் என்பது சீவனை சென்றடைய வேண்டும். சீவன் என்பது பதி, பசு என்பது மனம், பாசம் என்பது உலகமாயை. உலகமாயையை எப்பொழுது மனம் விட்டொழிக்கிறதோ அப்பொழுது மட்டுமே அது ஈஸ்வர தரிசனத்தை பெறும் என்பதே இதன் பொருளாகிறது. பெரும்பாலும் சித்தர் பெருமக்கள் சகலத்தையும் நன்கு அலசி ஆராய்ந்தே இவற்றை முடிவு செய்திருக்கிறார்கள். சித்தர் பெருமக்களுடைய பாடல்களை வாசிக்க வாசிக்க நமக்கு இருக்கக்கூடிய ஐயங்கள் விலகுவதோடு அல்லாது நம்முடைய பாதைக்கான பயணமும் தெளிவாகிறது. இதை ஒரு எளிய உதாரணத்தில் விளக்கலாம். ஒரு கானகத்திலே வாழ்ந்து அந்த கானகத்தின் பாதை போக்குகளை நன்கு அறிந்திருந்த ஒருவன் சில காலம் அந்த கானகத்திற்கு செல்லாமல் இருக்கிறான். பிறகு ஏதோ ஒரு காரணத்தால் அந்த கானகத்திலே ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு செல்வதற்காக சிலர் உதவி கோருகிறார்கள். வழிகாட்டியாக இருந்து அந்த கானகத்தை நன்கு அறிந்திருந்த ஒருவன் செல்கிறான். வழியிலே இருக்கக்கூடிய முட்புதர்களை எல்லாம் தன் கையிலே இருக்கக்கூடிய ஆயுதங்களால் அகற்றியபடியாக இதுதான் பாதை என்பதை துல்லியமாக அறிவித்து அழைத்துச் செல்கிறான். இப்படிப்பட்ட வழிகாட்டியாகத்தான் சித்தர் பெருமக்கள் இருக்கிறார்கள். சித்தர் பெருமக்கள் பார்த்திருந்த இந்த உலகம், அதனுடைய உண்மையான நுணுக்கம், அந்த ஞானத்தின் வீச்சு ஆகியவற்றையெல்லாம் அவர்களுடைய மொழியின் வாயிலாக மட்டுமே நம்மால் அறிய முடியும் என்பதுதான் அகத்தியருடைய இந்த பாடலின் கருத்தாக இருக்கிறது. கண்டோர்கள் கடல் ஞான கடல் அது ஆகி கடல் அதுவே கருவியதாய் முரமதாகி விண்டோர்கள் குண்டலியை கண்டநாதன் விளம்பினதோர் மெஞ்ஞான கடலில் மூழ்கி அண்டர் தொழும் பரப்பிரம்ம குண்டலியைக் கண்டு ஆயி திரோதாயி பதம் அருளே போற்றி சண்டமாருதங்கள் என்ற மாய்கை தள்ளி தற்பரத்தின் கிருபையதால் தாபித்தோமே. தற்பரம் தன் தனக்குள்ளே இருக்கக்கூடிய பரம், எனக்குள்ளே இருக்கக்கூடிய பராபரத்தின் ஆற்றலால் தான் எங்களால் இவற்றை சொல்ல முடிந்தது என்று அகத்தியர் சொல்லுகிறார். நாங்கள் கண்டறிந்தோம் என்று அகத்தியர் சொல்லவில்லை. எங்களுக்குள்ளே இருந்த பராபரம் எங்களுக்கு உணர்த்தியது, அதை நாங்கள் இங்கே உங்களுக்கு சொல்லி இருக்கிறோம் என்றுதான் அகத்தியர் பெருமான் கூறுகிறார்.
எல்லோரும் ஞானக்கடலிலே மூழ்கி அதிலே இருந்துதான் அதற்கு தேவையான சகலத்தையும் அறிந்து கொண்டார்கள் என்று அகத்தியர் குறிப்பிடுகிறார். குண்டலியை கண்டநாதன் மெய்க்கடலிலே மூழ்குவான் என்று குறிப்பிடுகிறார். குண்டலி என்றால் என்ன? குண்டலி என்று சொல்லும் போது தற்காலத்திலே குழப்ப வயப்பட்டிருக்கக்கூடிய பலர் கருவாய் எருவாய்க்கு இடையிலே ஒரு ஆற்றல் இருக்கிறது, அதுதான் குண்டலினி. அந்த குண்டலினி ஆற்றலை பயிற்சியின் மூலமாக ஒவ்வொரு ஆதாரமாக கடத்தி சிரத்திற்குள்ளே கொண்டு செல்வது என்பதாக சொல்லி வருகிறார்கள். உண்மையிலேயே குண்டலினி என்பது சந்திரகலை சூரியகலை ஆகிய இந்த இரண்டும் ஒன்றாக இணைந்த போது சுழுமுனை மையத்திலே ஏற்பட்ட ஒரு அழுத்தமும் சுழற்சியும் தான். இதை பற்றி நாம் பல பதிவுகளிலே சொல்லி இருக்கிறோம். அப்படி செய்யக்கூடிய இந்த பயிற்சியின் மூலமாகத்தான் அண்டர்தலும் பரபிரம்ம குண்டலியை கண்டறிந்தார்கள். பரபிரம்ம குண்டலினி சிரசுக்குள்ளேதான் எல்லாமே இருக்கிறது. என்சான் உடலுக்கு சரசே பிரதானம். அப்படி இருக்கும்போது உடலிலே வேறு எங்கோ குண்டலினி இருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. எல்லாம் சரசிற்குள்ளே தான் இருக்கிறது. ஒரு ஆலயத்தை சென்று நாம் பார்த்தால் கருவறையிலேதான் மூல விக்கிரகம் இருக்கிறது. மற்ற பரிவார விக்கிரகங்கள் அல்லது சுற்றுப்புறம் எல்லாமே ஆலயம் என்று ஆகிவிடாது. கருவறையே முதன்மையானது. அந்த வகையிலே பார்க்கும் போது ஜீவன்தான் முதன்மையானது. இதையெல்லாம் நாம் கண்டறிய வேண்டும் என்றால் மாய்கையை தள்ளி தற்பரத்தின் கிருபையை பெற வேண்டும். மாய்கை என்பது திரோதாயி அல்லது உலகமாயை. உலகமாயையிலே பார்த்தல், கேட்டல், நுகர்தல், அறிதல் என்பதாக இருக்கக்கூடிய புலன்கள் வழி பார்க்கக்கூடிய இந்த உலகத்தை சதம் என்று நம்பியிருக்கக்கூடிய மனத்தினுடைய போக்கிலிருந்து விடுபட்டு வெளியே வந்து சரியான பாதையிலே பயணிக்க வேண்டும். இதைத்தான் இத்திருப்பாடல் வாயிலாக அகத்தியர் பெருமான் நமக்கு சொல்லுகிறார். தாவித்தோம் ஆயிரம்தான் புலத்தியினே கேளு, தமிழ் வேதம் இல்லையடா காவியம் இந்நூலில். ஆவித்தோம் பரஞான மெஞ்ஞானம் தான் ஆயி திரோதாயைத்தான் அடிவணங்கி, மாய்வித்தோம் மாய்கையைத்தான் அஞ்ஞான வாசல் வசனித்த மெய்ஞான அறத்தால் வெட்டி, பாவித்தோம் பரமபத அகார வாழ்வே பரமகுரு குண்டலியை பணிந்தோம் நாமே. ஆயிரமாக இந்த நூலிலே பாடல்களை கொடுத்திருக்கிறேன். இதிலே தமிழை கொண்டு விளையாடக்கூடிய விளையாட்டு எதையும் நான் செய்யவில்லை. மறைபொருளாக, சூசகமாக, மூடு மந்திரமாக எதையுமே சொல்லவில்லை. இந்த ஞான காவியம் ஆயிரத்திலே எல்லாவற்றையும் வெளிப்படையாக சொல்லி இருக்கிறேன் என்று புலத்தியருக்கு அகத்தியர் சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, பரஞானம் மெய்ஞானம் என்பதை பற்றி தெளிவாக சொல்லியிருக்கிறேன். உலக மாயை தான் இதற்கெல்லாம் காரணம் என்பதை பற்றி தெளிவாக சொல்லியிருக்கிறேன். உலக மாயை புலன்கள் வழியாக வெளியிலே சென்று சலிக்கக்கூடிய மனத்தின் காரணமாக ஏற்படுகிறது. அதிலிருந்து விடுபடுவது எப்படி என்பதை பற்றி தெளிவாக நான் இந்த நூலிலே சொல்லியிருக்கிறேன். மாயையை வெட்டி வீச வேண்டும் என்றால் அஞ்ஞான வாசலை கடக்க வேண்டும். அஞ்ஞான வாசல் என்பது சுழுமுனை வாசல். சுழுமுனை வாசலை கடந்து உள்ளே செல்லும் போது அது மெஞ்ஞான வாசலாக மாறுகிறது. மெஞ்ஞானத்தை அடைய வேண்டும் என்றால் மெய் என்கிற அறத்தால், அதாவது உண்மையாக நேர்மையாக இருக்கக்கூடிய குரு விசுவாசத்தால் இதிலிருந்து நாம் விடுபட்டு வெளியேற முடியும். இதைத்தான் இத்திருப்பாடல் வாயிலாக அகத்தியர் பெருமான் நமக்கு சொல்லுகிறார். எதற்காக இருந்தாலும் கூட அகார வாழ்வு வாழ வேண்டும். பரமபத அகார வாழ்வு.
அகாரம் என்பது சந்திரகலை. சந்திரகலையை கொண்டு செய்யக்கூடிய யோக பயிற்சியினால் மட்டும்தான் குண்டலினி என்கிற ஆற்றலை அறிந்து கொள்ள முடியும். அஞ்ஞான வாசல் கடந்து விஞ்ஞான வாசலுக்குள்ளே நம்மால் புக முடியும் என்பது அகத்தியருடைய கூற்றாக இருக்கிறது. மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.